உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மிதக்க தொடங்கியுள்ளது. ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ என்று பெயரிடப்பட்ட இந்த பனிப்பாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு அண்டார்டிகாவில் உள்ள ஒரு பனிப்பாறையில் இருந்து பிரிந்தது. தற்போது அது கேன்பராவை விட நான்கு மடங்கு பெரியது என்று ஊடக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. சுமார் ஒரு ட்ரில்லியன் டன் பனிக்கட்டி எடையுள்ள இது மூவாயிரத்து நூறு சதுர அடி கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் கிட்டத்தட்ட முன்னூறு மீட்டர் உயரம் கொண்டது. இந்த பகுதி அதிக எண்ணிக்கையிலான பென்குயின்களின் தாயகமாக இருப்பதாகவும் இது மில்லியன் கணக்கான கடல்வாழ் உயிரினங்களுக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை தற்போது தெற்கு ஜார்ஜியா கடற்கரையில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் சிக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அண்டார்டிக் பனிப்படலங்கள் உருகுவதற்கு புவி வெப்பமடைதல் தான் காரணம் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர்.